நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டறிஞ்ச சொல்லிய ஊத்திக்கிட்ட மில்லிய, நான் விட்டறிஞ்ச சல்லிய ஊத்திக்கிட்ட மில்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லிய. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும். ஆ, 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 சங்கீதம் தேனா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். தவக்கலை சத்த சகிக்கலை குட்ட கொளத்திலை கத்தி பழகலை, நம்ம கிட்ட கத்துக்கோ வாத்தியாரா ஒத்துக்கோ, எத்தனையோ வித்தைய வச்சிருக்க பாத்துக்கோ. உச்சந்தல கீழ இருக்கு உள்ளங்காலு மேல இருக்கு, நிக்கட்டுமா நடக்கட்டுமா உய்யா. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.